வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான கோரிக்கையை பற்றி தான் பார்க்க போகிறோம். பெரும்பாலான இடங்களில் புதிய ரயில்கள் வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை இருக்கும். ஆனால் புதிய பாதை வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை குறிப்பிட்ட இடங்கள்லையும் இருக்குது. ஆனால் அதற்கு காரணமும் இருக்கிறது. இந்த பகுதிகளுக்கு பேருந்துகளில் நம்ம பயணப்பட்டோம் அப்படின்னா குறைஞ்சது ரெண்டு மணி நேரம் ஆகும். ஆனால் அதுவே ரயிலில் போனோம் அப்படின்னா நாலு மணி நேரத்துக்கு மேலாகும். அது எந்த பாதைன்னு தானே பார்க்குறீங்க? ஆமாம், ஜோலார்பேட்டை மற்றும் ஒசூர் இந்த ரெண்டு நகரங்களுக்கும் இடையில் ரயில் பாதை அப்படிங்கிறது இல்லை. புதிய பாதை வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை இருக்குது. ஒருவேளை ட்ரெயினில் நம்ம போகணும் அப்படின்னா டைரெக்டாக ட்ரெயின் கிடையாது. நம்ம ஜோலார்பேட்டையிலிருந்து சேலத்துக்கு போகணும். சேலத்துக்கு கிட்டத்தட்ட ஜோலார்பேட்டையிலிருந்து ஒன்றரை மணி நேரத்திலிருந்து ரெண்டு மணி நேரம் கிட்ட ஆகும். அது ரயில்களை பொறுத்தது. அதே மாதிரி சேலம் போன உடனே நமக்கு ட்ரெயின் கிடைக்கணும். அப்படி கிடைக்கக்கூடிய ட்ரெயினுமே கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் கிட்ட ஆகும் ஒசூர் வரைக்கும் போகிறதுக்கு. ஆக ரயிலில் பயணிக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் கிட்ட ஆகும். ஆனாலும் தொடர்ச்சியான ரயில்கள் அப்படிங்கிறது இருந்தால் மட்டுமே அதுவும் சாத்தியமாகும். ஆனால் இதுவே நம்ம பேருந்துகளில் ட்ராவல் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக முடியும். ஜோலார்பேட்டையில் இருந்து ரூட் அப்படிங்கிறது இருக்கிறது. அங்கேருந்து திருப்பத்தூர், திருப்பத்தூர்லேருந்து தருமபுரியும் ரொம்ப பக்கம், கிருஷ்ணகிரியும் ரொம்ப பக்கம். இந்த ரெண்டு வழியாகவும் நம்ம ஒசூருக்கு போகிறது அப்படிங்கிறது சுலபமான ஒன்றா தான் இருந்துக்கிட்டு இருக்கு. இப்போது ரயில் பாதை எப்படி கேட்குறாங்க, எந்த ரூட்டில் ரயில் போட பாதை போட முடியும் அப்படிங்கிற சாத்தியக்கூறு இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இருக்கிறது. ஜோலார்பேட்டை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஜங்ஷன். இங்கிருந்து சேலத்துக்கு போகக்கூடிய அந்த பாதையும் பிரிக்குது. அதே மாதிரி பெங்களூர் செல்லக்கூடிய பாதையும் பிரிக்குது, சென்னை செல்லக்கூடிய பாதையும் பிரிக்குது. இந்த ஜோலார்பேட்டையில் இருந்து பர்கூர், கிருஷ்ணகிரி வழியாக ஒசூருக்கு ஒரு பாதை அமைச்சாங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த இடைப்பட்டு இருக்கக்கூடிய நான்கு மாவட்ட மக்கள், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள், திருப்பத்தூர் இந்த மாவட்டங்களைச் சேர்ந்த மக்களுக்கு ரொம்பவும் பயனுள்ள திட்டமாக இந்த திட்டம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இணைப்பும் எளிதாக கிடைக்கும். இப்போது பெங்களூர் போகணுன்னா பிரச்சனை இல்லை, ஜோலார்பேட்டையிலேருந்து டேரெக்டாக நம்ம போயிடலாம். ஆனால் ஒசூருக்கு போகணுன்னா பெங்களூர் போயிட்டு ரிட்டன் ஒசூருக்கு ஒரு ட்ரெயினில் வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதுவும் ரொம்ப சுத்து தான். ஸோ இந்த பாதை அமைச்சிட்டாங்கன்னா அதிகப்படியான மக்கள் ஒசூரில் வேலை செய்கிறவங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அவங்க ரயில்களின் மூலமாக தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. திருப்பத்தூர் இந்த மாவட்ட மக்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆக இந்த ரயில் பாதை வருமா அப்படின்னு எதிர்பார்த்து நாமும் காத்திருப்போம். ரயில்வேவின் கையில் தான் இது இருக்கிறது. கூடிய விரைவில் அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும் என்று எதிர்பார்ப்போம். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி.